Hello friends, welcome to AfshanaTamil. Friends, வாங்க சுவையான முருங்கைக்காய் rasam எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கால் கப் துவரம்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி அது கூடவே ரெண்டு முருங்கைக்காவை கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கணும். ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. முழு தனியா வந்து அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அஞ்சாறு பல் பூண்டை தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு புளியை கால் மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ண மல்லித்தழை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம இந்த வேக வச்ச பருப்புலேருந்து முருங்கைக்காவை தனியாக எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு முருங்கைக்காய் பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்ட ஒரு முருங்கைக்காய் கூட பயன்படுத்திக்கலாம். கால் கப்பு துவரம்பருப்பு, அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் தான் நான் வேக வச்சுருந்தேன். இப்போ இந்த முருங்கைக்காயிலேருந்து நம்ம அதோட பல்ப்பு மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். அந்த சதை பகுதிகளை மட்டும் தனியாக எடுத்துடலாம். இது போல் நான் எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன் தனியாக. நீங்கள் முருங்கைக்காய் rasam ட்ரை பண்ணது இல்லை அப்படின்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது போல் நான் ப இது பண்ணிட்டேன். எனக்கு வந்துட்டு பருப்பு வந்து முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் இது போல் நான் மசிச்சுக்கிட்டேன் பருப்பை ஒன்றும் பாதியுமாக. நல்லா வெந்துருந்துச்சுன்னா மசிக்க தேவையில்லை. எனக்கு வந்து முழுசு முழுசாக இருந்ததுனால நான் கொஞ்சமாக இது போல் மேசர் வச்சு மசிச்சு விட்டுக்கிட்டேன். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம முருங்கைக்காயோட சதை பகுதிகளை சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் ஜீரகம், மிளகு, வரமிளகாய் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ அதில் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். இது கூடவே நம்ம தனியா விதைகளையும் சேர்த்து அரைச்சிட்டு வரணும். ஆனால் நான் எனக்கு லேட்டாக தான் ஞாபகம் வந்துச்சு. சாரிங்க, நான் இப்போவே அதுக்கு சாரி சொல்லிக்கிறேன். தக்காளியும் அரைச்சிட்டு வந்துடணும். தக்காளி அரைச்சிட்டு நம்ம பருப்போடையே அதையும் சேர்த்துடலாம்.
இப்போ வந்துட்டு புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு எனக்கு இந்த தனியாவை வந்து நம்ம மிளகு ஜீரகம் அரைக்கும் போதே அதையும் சேர்த்து அரைக்கணும். எனக்கு லேட்டாக ஞாபகம் வந்ததுனால நான் ஒட்டுக்கா எல்லாத்தையும் திரும்ப போய் அரைச்சிட்டு வந்தேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிடுங்க. நான் திரும்ப புளியில் தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அது வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், எனக்கு லேட்டாக ஞாபகம் வந்ததுனால திரும்ப நான் தனியாவெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அந்த அரைச்ச ஜீரகம் மிளகெல்லாம் சேர்த்து திரும்ப மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்துட்டு rasam நம்ம தாளித்து விட்டுறலாங்க. அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதுமே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த rasam ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். எண்ணெய் சூடானதுமே நான் கடுகு சேர்த்துட்டேன். அரை ஸ்பூன் கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துட்டேன். கடுகு பொரிஞ்சதுமே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு மிளகு ஜீரகம் சேர்த்துட்டு பூண்டு பல் தட்டுன பூண்டு பல்லை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். லைட்டாக வதக்குனா போதுங்க. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச தக்காளி புளி தண்ணியெல்லாம் ஊற்றிடலாம். கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம தண்ணி வேணால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் அந்த பாத்திரத்துலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிடுறேன். இந்த rasam செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இதில் தேவைப்பட்டால் ரசப்பொடி கூட கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ரசப்பொடி கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரசப்பொடி வந்து ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா சேர்க்க தேவையில்லை. ஆனால் நான் எந்த rasam வச்சாலுமே நான் ரசப்பொடியும் கடைசியாக ஆட் பண்ணுவேன். இப்போ இது வந்து ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இது போல் நம்ம rasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். murungakkairasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியெல்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.